நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam today rasi palan channel மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. நண்பர்களே, வீடியோக்கு இடையில நமது துலாம் ராசிக்கான முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல போறேன். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுசா நம்ம வீடியோவை பாருங்க. இன்றைய தினம் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம், ஐப்பசி மாதம் முப்பதாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினான்கு நிமிடம். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் இரண்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடம் வரை துவாதசி, பின்பு திரியோதசி. நட்சத்திரம் இன்று இரவு பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. சந்திராஷ்டமம் பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, துலாமில் சூரியன் செவ்வாய் மற்றும் புதன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன், மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு, மீனத்தில் சந்திரன். இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு ராசி பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். அதற்கு முன்பாக நமது துலாம் டுடே ராசி பலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட்டே எங்களுக்கு நல்ல ஒரு பூஸ்டாக அமையும். மேலும் இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள், எந்த இடத்திலும் நீங்கள் ஸ்கிப் செய்ய வேண்டாம். இதனால் நீங்கள் முக்கியமான சில விஷயங்களை இன்றைய தினம் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இன்றைய தினம் ராசியிலேயே சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய மூன்று கிரகங்களும் இணைந்து காணப்படுகின்றன. மேலும் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் அமர்ந்துள்ளார். குரு பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் உள்ளார். இத்தகைய கிரக சூழ்நிலைகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தை நீங்கள் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் ஒன்று. நண்பர்களே, இன்றைய தினம் உங்களது தொழில் முன்னேற்றத்திற்காக நீங்கள் சில முக்கியமான நபர்களை சந்திக்க வேண்டியிருக்கலாம். முக்கிய புள்ளிகளை இன்றைய தினம் சந்தித்து நீங்கள் நல்ல ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களது தொழிலை நீங்கள் அமைத்துக் கொள்வீர்கள். உங்களது தொழில் சார்ந்த புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு நல்ல சாதகமாக அமைய வாய்ப்புகள் இப்பொழுது அருமை அருமையாக உள்ளது. எனவே தொழில் மிகச் சிறப்பாக வளர்ச்சி அடையும். மேலும் இன்றைய தினம் உங்களது திருமணம் ஆகாதவர்கள் திருமணத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக திருமணங்கள் நிச்சயிக்கப்படுகின்ற ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு திருமணங்கள் உறுதியாவதால் மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். மேலும் இன்றைய தினம் மனதிற்கு மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் நீங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். அலுவலக பணிகளில் உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வுகளும் கிடைக்கும். இன்றைய தினம் பண வரவுகள் வருவதில் இருந்து வந்திருந்த நெருக்கடிகள் தீர்ந்து பண வரவுகள் சுலபமாக வரக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். உங்களது முந்தைய முயற்சிகளின் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் அழுத்தங்கள் கொடுக்காமலேயே பண வரவுகள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு மேலும் மன நிம்மதி அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்கள் அமைதியை கடைபிடிப்பதன் மூலமாக நல்ல ஒரு சாதகமான ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே இன்றைய தினம் நீங்கள் சிந்தித்து செயல்படுங்கள், அமைதியை கடைபிடியுங்கள், கட்டாயமாக நல்ல பலன்களை பெற முடியும். மேலும் தொழிலில் லாபங்கள் இருமடங்காக கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்று அமைந்துள்ளது. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு தொழிலில் மிகச்சிறப்பாக அமையும், லாபங்கள் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்கள் செய்ய உங்களுக்கு ஏதேனும் வாய்ப்புகள் கிடைத்தால் கண்டிப்பாக அதன் மூலமாக நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியும் என்பதை மறவாதீர்கள். எனவே கட்டாயமாக வெளியூர் பயணங்களால் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதை மனதில் கொண்டு நீங்கள் பயணங்களை மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் நீங்கள் தொட்ட காரியங்களில் அனைத்திலும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளதால் நீங்கள் நேர நேர மேலாண்மையுடன் ஒரு பட்டியலை ஏற்படுத்திக் கொண்டு நேர மேலாண்மையுடன் செயல்படுங்கள். உங்களது காரியங்கள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றுங்கள். இன்றைய தினம் உங்களது பெரும்பாலான காரியங்களில் நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு நீங்கள் உணவு பழக்க வழக்கங்களில் சற்று ஜாக்கிரதையாக இருப்பது அவசியம். இன்றைய தினம் நீங்கள் குடிக்கும் பொருளாக இருந்தாலும் அல்லது சாப்பிடும் பொருளாக இருந்தாலும் எச்சரிக்கையுடன் இருங்கள். உங்கள் உடல்நலத்திற்கு உகந்ததல்ல என்று நீங்கள் நினைக்கும் சில உணவுகளை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. இல்லையானால் சில நோய்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே இன்றைய தினம் நீங்கள் அதில் கவனமாக இருக்க வேண்டும். புதிய வருமானங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் உருவாகும். இதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் உண்டு. இருந்தாலும் உங்களது குடும்ப சூழ்நிலை காரணமாக இன்றைய தினம் உங்களது குடும்ப வாழ்க்கை சிறிது மனக்கசப்பான சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அது நீங்கிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இதுவரை நீங்கள் கடினமாக உழைத்திருப்பீர்கள், ஆனால் பலன் கிடைத்திருக்காது. ஆனால் இப்பொழுது நீங்கள் பழைய கடினமான உழைப்பு செய்த காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். எனவே இன்றைய தினம் நீங்கள் மகிழ்ச்சிகள் அதிகரித்து காணப்படுவீர்கள். நீங்கள் இன்றைய தினம் போட்டியிடும் இயல்புகளை நார்மலாக பெற்றுக்கொண்டிருப்பீர்கள். எந்த ஒரு போட்டியிலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு மேலும் மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்வில் சில கசப்பான நிகழ்வுகள் நடந்தாலும் திருமண வாழ்வில் சில ஆச்சரியமான ஒரு நல்ல பரிசுகளை நீங்கள் இன்று பெற முடியும். நல்ல ஒரு ஆச்சரியங்கள் நிறைந்த திருமண வாழ்வை இன்றைய தினம் நீங்கள் அனுபவிப்பீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறங்கள் வெள்ளை கலர் மற்றும் கிரீம் கலர். இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கல்வி மூலமாக நல்ல பலன்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். குறிப்பாக மாணவர்களுக்கு இப்பொழுது கல்வி கற்க அறிவினை வளர்த்து கொள்ள ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளது. எனவே இன்றைய தினம் நீங்கள் மேற்படிப்புக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். கண்டிப்பாக உங்களது கல்வி சார்ந்த அனைத்து முயற்சிகளும் நல்ல பலனை தரக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளது. சிலருக்கு வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகம் கூட உண்டு. மொத்தத்தில் இன்றைய தினம் மாணவர்கள் தங்களது அறிவினை விரிவாக்கிக் கொள்ள ஒரு ஏதுவான தினமாக அமையப்பெறுவதால் நீங்கள் மாணவர்களுக்கு இன்று மிகச்சிறந்த நன்மைகளை நீங்கள் பெற முடியும். நல்ல எதிர்பார்த்த நல்ல பலன்களை உங்களது கல்வியில் நீங்கள் உருவாக்கி கொண்டு செயல்பட முடியும் என்பதை மறவாதீர்கள்.
இன்றைய தினத்தில் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு நட்சத்திர ரீதியான பலன்களை நாம் இப்போது காணலாம். அதற்கு முன் நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு உயர்வுகள் உங்களது உத்தியோகத்திலோ அல்லது தொழிலிலோ கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்துள்ளது. தொழில் புரிபவர்களுக்கு தொழிலில் நல்ல லாபங்கள் இரட்டிப்பாக கிடைக்கும். இருமடங்கான லாபங்கள் கிடைத்து தொழில் சார்ந்த அனைத்து முன்னேற்றமான முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொண்டு சிறப்பாக வெற்றிகளை பெறுவீர்கள். இன்றைய தினம் மகிழ் மனதிற்கு மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் நார்மலாகவே உங்களுக்கு கிடைப்பதால் அதன் மூலமாகவும் நிம்மதி அடைவீர்கள். மேலும் பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமும் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை பண வரவுகளில் உங்களுக்கு ஏதேனும் தடைகள் ஏற்பட்டிருக்கலாம். அந்த தடைகள் நீங்கி வெகு விரைவாக சுலபமாக உங்களுக்கு பண வரவுகள் கிடைக்கப்பெறும் யோகம் உண்டு. வெவ்வேறு வழிகளில் உங்களுக்கு பண வரவுகள் கிடைக்க வாய்ப்புகள் உருவாக்கி கொள்ளக்கூடிய யோகமும் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழில் வளர்ச்சி மிகச் சிறப்பாக அமையும். தொழில் சார்ந்த அனைத்து முயற்சிகளும் வெற்றிகள் தரும். மேலும் தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு சாதகமான ஒரு நல்ல சூழ்நிலையில் அமைந்து உங்களுக்கு அதன் மூலமாக மன மகிழ்ச்சிகள் மற்றும் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். மேலும் இன்றைய தினம் நீங்கள் அமைதியை கடைபிடிப்பது நல்லது. மேலும் எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்படாமல் அமைதியை கடைபிடித்து சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல வெற்றிகளை தரும். நண்பர்களே, இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களின் முக்கிய விஷயங்கள் மற்றும் இன்றைய தின அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறத்தை வீடியோவின் இடையில் நான் கூறியிருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் ஸ்கிப் செய்து பார்த்திருந்தால் அதை நீங்கள் மிஸ் செய்திருக்கலாம். மீண்டும் முழுமையாக பார்த்து அதை தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால லைக் பண்ணிக்கோங்க. நீங்க புதியவராக இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.